தத்துவம் அனைத்தும் அருட்பெருஞ்ஜோதி தாமொருங்கு ஒழிந்திட அருட்பெருஞ்ஜோதி சத்துவம் ஒன்றே அருட்பெருஞ்ஜோதி தனித்து நின்று ஓங்கிட அருட்பெருஞ்ஜோதி உலகெலாம் விடயம் அருட்பெருஞ்ஜோதி உளவெல்லாம் மறைந்திட அருட்பெருஞ்ஜோதி அலகிலா அருளின் அருட்பெருஞ்ஜோதி ஆசைமேற் பொங்கிட அருட்பெருஞ்ஜோதி என்னுளத்தெழுந்து அருட்பெருஞ்ஜோதி உயிரெல்லாம் மலர்ந்திட அருட்பெருஞ்ஜோதி என்னுளத்து ஓங்கிய அருட்பெருஞ்ஜோதி என் தனி அன்பே அருட்பெருஞ்ஜோதி பொன்னடி கண்டு அருள் அருட்பெருஞ்ஜோதி புத்தமுது உணவே அருட்பெருஞ்ஜோதி என்னுளத்து எழுந்த அருட்பெருஞ்ஜோதி என்னுடைய அன்பே அருட்பெருஞ்ஜோதி.